இன்றைய இறைவசனம் ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்கள் கவலையை எல்லாம் அவர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள், ஏனெனில் அவர் உங்களை கவனித்துக் கொள்கிறார். பிரியமானவர்களே, நீங்கள் கவலையால் மனம் தளர்ந்திருக்கிறீர்களா? நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் உங்களின் அமைதியை குலைக்கிறதா? அநியாயமான சூழ்நிலைகள் உங்களை சோர்வடைய செய்கிறதா? நாம் பல நேரங்களில் கவலைகளால் சோர்ந்து போகிறோம். இன்று தேவன் உங்களுக்கு ஒரு அழகான செய்தியை வழங்குகிறார். உங்கள் கவலை எல்லாம் அவர் மேல் பாரத்தை வைத்து விடுங்கள், ஏனெனில் அவர் உங்களை கவனித்துக் கொள்கிறார். மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் இயேசு சொல்கிறார், உங்கள் வாழ்க்கைக்காகவும் உங்கள் உடலுக்காகவும் கவலைப்படாதீர்கள். அவர் வயல்வெளியில் உள்ள பறவைகளையும் வானத்தில் உள்ள மலர்களையும் சுட்டிக்காட்டி, கடவுள் அவற்றை கவனித்துக் கொள்வதைப் போல உங்களையும் கவனித்துக் கொள்வார் என்று உறுதியளிக்கிறார். கவலைகளை விட்டுவிடுங்கள். அதை நீங்கள் தாங்கிக் கொள்ள தேவையில்லை. தேவன் அதை எடுத்துக்கொள்ள தயாராக இருக்கிறார். உங்கள் கைகளை கூப்பி சொல்லுங்கள், கர்த்தாவே, என் கவலைகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். நம்பிக்கையோடு இன்னும் ஒரு முறை சொல்லுங்க, கர்த்தாவே, என் கவலைகளை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். தேவன் உங்களை பற்றி கவலைப்படுகிறார். அவர் உங்களை விட்டுவிட மாட்டார். அவர் உங்களை தாங்குவார். அவர் உங்களை வழி நடத்துவார். நம்புறீங்களா? உண்மையா நம்புறீங்களா? அப்படின்னா கமெண்ட்ல ஆமேன் அப்படின்னு சொல்லுங்க. இன்று உங்கள் கவலைகளை தேவனிடம் ஒப்படையுங்கள். அவர் உங்களை விட்டு விலக மாட்டார். கர்த்தரின் கிருபை உங்கள் வாழ்க்கையில் பெருகட்டும். வாங்க, இப்ப அவர்கிட்ட நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஜெபம். பரலோக பிதாவே, நீர் என்னை கவனித்துக் கொள்கிறீர் என்பதால் என் கவலைகள் அனைத்தையும் உம்மேல் வைக்கிறேன். என் பாரங்கள், பயங்கள் மற்றும் குழப்பங்கள் அனைத்தையும் உம்மிடம் ஒப்படைக்கிறேன். உமது சமாதானத்தால் என் இதயத்தையும் மனதையும் நிரப்பும்.
கர்த்தரே, இன்று எனக்கு முன்னே நடந்தருளும். தேவனே, என் குடும்பத்தை காப்பாற்றும். இயேசுவே, என் கவலைகளை நீர் தீர்த்தருளும். என் எதிர்காலம் பற்றிய அச்சங்களை உம்மிடம் ஒப்படைக்கிறேன். ஏனெனில் நீர் என் வாழ்க்கையை கவனித்துக் கொள்கிறீர். என் வாழ்க்கையின் பாதைகள் அனைத்திலும் நீர் முன்னே சென்று என் பாதைகளை நேராக்கும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவாராக. உங்கள் விசுவாசத்தின் அடையாளமாக ஆமேன் என்று கமெண்ட் செய்யுங்கள்.